திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு பக்கத்திலேயே காய்கறி மார்க்கெட்டும் கட்டப்படும் என்று சொல்லி சென்ற ஆண்டே அதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த காய்கறி மார்க்கெட் அமைய உள்ள பகுதியில் தற்போது என்ன மாதிரியான வேலைகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது, எப்போது இந்த காய்கறி மார்க்கெட் கட்டுவதற்கான வேலைகள் வந்து துவங்கப்பட இருக்கிறது, சரியாக எந்த லொக்கேஷன்ல பஞ்சப்பூர்ல எந்த லொக்கேஷன்ல இந்த காய்கறி மார்க்கெட் அமைய போகுது என்பதனை பற்றிய தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கான திறப்பு விழா பணிகள் வந்து மிக விறுவிறுப்பாக இந்த பகுதியிலே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதியை நம்ம முதல்ல நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அந்த காய்கறி மார்க்கெட் அமையக்கூடிய பகுதியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருச்சி பஞ்சப்பூர்ல சுமார் நூத்தி பதினைந்து ஏக்கர் பரப்பளவுல ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், வாகன முனையம் இது எல்லாமே கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கான திறப்பு விழா தேதியும் குறிக்கப்பட்டு விட்டது. கடந்த ஓரு ஆண்டுகளாக நாம வந்து இந்த பேருந்து முனையம் வந்து எப்போது திறப்பு விழா காணும், எப்போது திறப்பு விழா காணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கான ஒரு நல்ல நேரம் தற்போது வந்துவிட்டது. வருகிற மே மாதம் ஒன்பதாம் தேதி இது வந்து நமது தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த பேருந்து முனைய திறப்பு விழாவானது மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட இருக்கிறது. அதற்கான பந்தல் அமைக்கும் பணியும் வந்து துவங்கிட்டாங்க. இந்த பகுதியில தான் அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கான பந்தல் வந்து அமைக்கப்பட இருக்கிறது. இப்போ நாம தொடர்ந்து திருச்சி பஞ்சப்பூர்ல ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு பக்கத்துல அந்த காய்கறி மார்க்கெட் அமைய உள்ள பகுதி மற்றும் எப்போது அதனோட வேலைகள் வந்து துவங்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துருவோம். இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதி கிராப்பட்டி எடமலைப்பட்டி புதூர் வழியாக பஞ்சப்பூரை இணைக்கக்கூடிய வகையில ஏற்கனவே இருந்த பழைய மதுரை பைபாஸ் சாலை, அந்த சாலை வந்து ஏற்கனவே சிறியதாக இருந்தது. தற்போது அகலப்படுத்தியிருக்கிறாங்க. நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்திட்டாங்க. அந்த கோரையாற்று பாலம் அமைந்துள்ள அந்த இடம் மட்டும், அந்த பாலம் மட்டும் இன்னும் விரிவுபடுத்தப்படாமல் இருக்கிறது. அதற்கான டெண்டரும் வந்து முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் அந்த பாலமும் வந்து அகலப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த பழைய மதுரை பைபாஸில் நம்ம எடமலைப்பட்டி புதூர்லேருந்து பஞ்சப்பூருக்கு போகும்போது லெஃப்ட் சைடில், பஞ்சப்பூருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஏற்கனவே வந்து ஒரு பெரிய அளவிலான பார்க் வந்து இருந்தது. அந்த பார்க்கை வந்து இப்போ ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல தான் இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் காய்கறி மார்க்கெட் வந்து கட்டப்பட இருக்கிறது.
பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெறுகின்ற அன்றைய தினம் நமது தமிழ்நாடு முதலமைச்சரால் இந்த காய்கறி மார்க்கெட் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு ஓரிரு வாரங்கள்ல இந்த காய்கறி மார்க்கெட் கட்டுவதற்கான வேலைகளும் வந்து துவங்கப்பட இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.